தாமரை எழுதிய உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன். அனுமதி இருபத்தி ஆறு. அன்று இளவரசி சந்திரவதனாம்பிகை தன் தோளில் விழுந்து மார்பில் ஊஞ்சலாடிய மணம் கமிழும் மலர் மாலையை பற்றியவாறு நிமிர்ந்து பார்க்க, மருதத்தின் மல்லிகை, குவளை முதலான பல நறு மலர்களும் பொற்காசுகளும் தலை முதல் பாதம் வரை தஞ்சமடைந்து மேனி மின்ன நின்றிருந்த தோற்றம் கண்டு அனைவரும் ஆச்சரிய குரல் எழுப்பினர். அனைவரின் கவனமும் அம்புகள் வந்த திசை நோக்கி திரும்ப, அப்புறம் திரும்பாமலேயே மீசையை வருடியவாறு சிரித்து கொண்டார் கொடைநாட்டின் வேந்தர் ராஜா குலோத்துங்க மாறவர்மன். ஒரே நேரத்தில் நான்கு சரங்களை தொடுக்கும் வல்லமை அவனியில் அவரின் குமாரனன்றி யாருக்கும் இல்லை என்ற பெருமிதத்துடன் தன் பட்டத்து அரசியை பார்க்க, அவரின் பார்வையோ மருத இளவரசியின் மங்களத் தோற்றத்தில் நிலைத்து நின்றது. யானை பிளிரும் ஒலி கேட்டு நிமிர்ந்த இளவரசியின் கண்கள் வீரசேனன் பாகனாய் அமர்ந்திருக்க வில்லை ஏந்தியவாறு அம்பாரியில் அமர்ந்திருந்த சிம்மவர்மனின் மீது இரு வேல்களென பாய்ந்தன. தனது பார்வையை அவள் மீது பதித்திருந்த இளவலுக்கு அவளின் விழியில் கண்ணிமைக்கும் பொழுதில் வந்து மறைந்த மின்னலும் சிறு உதட்டுச் சுழிப்பும் ஓவியமென பதிய, அவளின் கரங்கள் பற்றியிருந்த மலர் மாலையை பெருமிதத்துடன் நோக்கியவன் புன்முறுவலுடன் வில்லதனை வைத்துவிட்டு எழுந்து வீரசேனனின் தோள் பற்றி அம்பாரியினின்று இறங்க தலைப்பட்டான். தன் தலைவனின் நோக்கம் புரிந்து தன் முன்னங்கால்கள் மடக்கி உயர்த்திய தன் யானையின் மத்தகத்தை தடவி கொடுத்து தன் பாராட்டை தெரிவித்துவிட்டு கழுத்தைச் சுற்றியிருந்த கயிற்றை பற்றியவாறு வழுக்கி இறங்கினான் இளவல் சிம்மவர்மன். அவன் பின்னேயே இறங்கிய வீரசேனனுடன் இணைந்த வீர விளையாட்டுச் சதுக்கம் வந்தவனின் முரட்டு விழிகளின் பார்வை இம்மியளவும் இளவரசியை விட்டு நகரவில்லை. சற்று முன் சுட்டெரித்த பகலவனின் கோபத்தை குறைப்பது போல கிழக்கிலிருந்து வேகமாக காற்று வீசத் தொடங்கியது. இளவலைக் கண்டு சலசலத்த மக்கள் கூட்டமானது விருந்தினர் வருகை அறிவிக்கும் கட்டியக்காரன் உரத்து பேசியத் தொடங்கியதும் அமைதியானது. கொடைநாட்டின் இளவனின் பெயரை, அவனடைந்த வெற்றிகளை, பெற்ற பட்டங்களோடு அவனின் வீரத்தை தீரத்தை உரக்கச் சொல்லவும் அனைவரும் வாழ்த்தொலி எழுப்ப, ராஜா ஜெயசிம்மவர்மன் அழகிய முறுவலுடன் ஏறுபோல் நடையுடன் மருத மன்னர் பெருவளத்தான் இருக்கும் இடம் வந்தவன் தன் பார்வை சிறை நின்று இளவரசியை தற்காலிகமாக விடுவித்தவனாய் மருத மன்னரின் நீட்டிய கரங்களைப் பற்றி அவரின் அன்பு தழுவலுக்குள் அடங்கினான்.
தன் உயிரான குமாரத்தியின் உயிர் காத்த இளவலின் புகழ் பாடி அவர் நன்றியுரைக்க அவருக்கு தக்க மறுமொழி கூறியவனின் விழிகள் மீண்டும் மீண்டும் இளவரசியின் ம முகமலர் நாடுவது கண்டு அங்கிருந்த வெற்றிவேந்தனின் உள்ளம் தீப்பிடித்தது போல் எரியத் தொடங்கியது. தனது உரிமையை நிலைநாட்டுபவனாய் அவள் பக்கமாய் நகர்ந்து சிம்மவர்மனின் பார்வையிலிருந்து அவளை மறைத்தாற்போல நின்றான். இளவலே, நான் மட்டும் அன்று ஆனைமலைக்கு உடன் சென்றிருந்தால் இளவரசியை ஆபத்து நெருங்கியே இருக்காது. இனி மன்னரின் ஆணைப்படி காவலனாக எப்போதும் சந்திராம்பிகை உடனிருப்பேன் என அவன் அழுத்தம் கூடிய குரலில் மொழிய இளவலின் முகம் முறுவலை இதழ் கோடிக்கு நகர்த்தி எள்ளலாக மாற்றி புருவங்கள் உயர்ந்தன. வெற்றிவேந்தனை கடந்து முன்னே வந்த சந்திராம்பிகை, தந்தையாரே, பொழுது கடந்து கொண்டே செல்கிறது. வானம் வேறு நிறம் மாறுகிறது. அனைவரும் விருந்துண்ணச் செல்லலாமே எனவும் கொடைநாட்டின் இளவல் செல்வதற்கு முன் இந்த மக்களவையில் கொடைநாட்டின் சார்பில் கோரிக்கை ஒன்று உளது வேந்தே எனவும் அவனை நிமிர்ந்தும் பாராமல் சந்திராம்பிகை மெதுவாக தன் கழுத்தில் இருந்த மாலையை கழற்றியவள் எதிர்ப்புறமாக திரும்பி நின்றாள். காதல் சமரில் புறமுதுகு காட்டும் மனம் கவர்ந்தவளை ரசித்த சிம்மவர்மனோ கேட்க நினைத்தது நினைவு வந்தவனாக தன் தந்தையான கொடைநாட்டின் மாமன்னர் மாறவர்மனை நோக்கினான். அவர் தம் கம்பீர குரலில், எனது தோழன் வேணாடு மலையமாறன் குமாரனும் கொடைநாட்டின் இளவல் சேனை தலைமை நாயகனுமான வீரவேழசேனனுக்கு மருது நாட்டின் மாசேனை நாயகர் மருதநாயகத்திரின் குமாரத்தி வசந்தமாலையை மாப்பிள்ளை வீட்டாராக நின்று நாங்கள் பெண் கேட்கிறோம். வீரவேளசேனனுக்கு தந்தையும் தாயுமாக யானும் என் பட்டத்து அரசியும் பொறுப்பேற்று இருக்கிறோம். பெண் வீட்டார் சம்மதித்தால் இந்திர விழா நிறைவு நாளான இன்றே நிச்சயம் செய்து மண ஓலை எழுதிவிடலாம் எனவும் மருதநாயகமும் வெற்றிவேந்தனும் அதிர்வுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இந்த பெண் கேட்பு முடிவை இதுவரை அறியாத வீரசேனனோ மிகுந்த அதிர்விற்கு ஆட்பட்டு இளவலை திரும்பி பார்க்க தொடர்ந்து பேசிய கொடைநாட்டின் வேந்தர், தங்களுக்கு விருப்பம் என்றால் இப்போதே தங்களின் இல்லம் வந்து முறைப்படி எல்லாம் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று கூற, மருதநாயகம் யோசனையோடு தன் குமாரத்தியின் முகம் பார்க்க வெட்க புன்னகையுடன் அவளின் பார்வை வீரசேனனை தொட்டுவிட்டு நிலம் நோக்கியதையும் மகிழ்வால் பூரித்த உடலுடன் அவள் நிற்பதையும் கண்டவரால் மகளின் உள்ளம் உணர்ந்து கொள்ள முடிந்தது. ஆயினும் சற்றே சிந்தனை வயப்பட்டவராய், திருமணத்திற்கு சம்மதம்தான் கொடைவேந்தே, இன்றே அனைத்தும் செய்ய என்ன அவசரம் என மெதுவாக கேட்க, வேந்தர் மாறவர்மரோ, தங்களின் நிலை புரிகிறது மாசேனை நாயகரே. அவர்கள் இருவரும் கருத்தொருமித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. அது மட்டுமன்று, வேளனின் பிறந்த நேரம் குறிப்பின்படி நிமித்தம் பார்த்தபோது இந்த திங்களுக்குள் திருமணம் நடந்தேற வேண்டுமாம். அதுவும் போருக்குச் செல்லும் முன் அது நிகழ்வது அவனது ஆயுள் பலத்திற்கு நன்று என்று அவனின் தாய்மாமன் திரும்ப திரும்ப வலியுறுத்தியுள்ளான். சற்றே யோசனை செய்து நல்ல பதிலாக கூறுங்கள் என்று விட்டு தன் பொறுப்பு முடிந்தாற்போல் அமைதியாக, மருத நாட்டு மன்னனான பெருவளத்தான் வானில் குவியும் கார்மேகங்களையும் குளிர்ந்த காற்று சுழல்வதையும் இருள் சூழ்வதையும் கண்டு, இந்திர விழா நிறைவு நாளன்று மழை பொழியும் என்பது நமது நம்பிக்கை. அது தொன்று தொட்டு இன்று வரை நிகழ்வதும் கூட. இன்னும் சற்று நேரத்தில் அது நிகழலாம். மருதநாயகத்தை நோக்கி, இப்பேச்சு தொடங்கியதும் இப்படி வானம் மாறியது மிக நல்ல நிகழ்வு மருதா. தேவர்களின் ஆசி இந்நிகழ்விற்கு உள்ளது என்று பொருள். சரி என்று சொல்லு எனவும் சம்மதமாய் அவர் தலையசைத்த கை நொடிப்பொழுதில் சடச்சடவென மழைத்துளிகள் மண்ணில் வந்து விழுந்தன. அனைவரும் ஆனந்தத்துடன் மழையை ரசிக்க மருத நாட்டின் தென்னை மற்றும் பனை ஓலைகளால் ஆன குடைகளை எடுத்துக்கொண்டு அரண்மனை பணியாளர்கள் விரைந்து வந்தனர். சிறு துளிகள் பெருந்துளிகள் என மாற நனைந்தவாறே அனைவரும் வேகமாக நகர கூட்டமாக நகர்ந்ததில் தன் அருகில் வந்த இளவரசின் இடையை வளைத்து கொண்டன இளவலின் முரட்டுக்கரங்கள். திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தவள் அச்சமின்றி அவளின் முகத்தில் நிலைத்த அவனின் ஆழமான பார்வை கண்டதும் எதற்கும் அஞ்சாத சந்திராம்பிகையின் உடலில் ஒரு நடுக்கம் பரவியது. அது குளிரினாலா அல்லது அவன் கரங்கள் தந்த உணர்வினானா என திகைத்தவள் மெதுவாக அவன் கரத்தின் மேல் தன் விரல்களை பற்றி விலக்க முற்பட அவையோ இடையோடு பசையிட்டு ஒட்டி கொண்டது போல அழுத்தம் கூடுவது கண்டு திணறியவள் சுற்றிலும் பார்க்க அவனின் இழுப்பில் சதுக்கத்தை ஒட்டியிருந்த சிறு மண்டபத்தை அடைந்திருந்ததை அப்போதுதான் உணர்ந்தாள். தன் அருகிலேயே தந்தையார் நிற்பதை பார்த்தவள் அவர் புறமாக நகர முயல இவனின் பிடியில் அது முடியாமல் போவது உணர்ந்தவளிற்கு சிறு சினம் தலை தூக்க நிமிர்ந்து இளவலின் கண்ணோடு கண் நோக்கி உறுத்து விழிக்கவும் அவனின் விழிகள் மட்டுமின்றி இதழ்களும் அவளைக் கண்டு நகைத்தன. அடர்ந்து பெய்த மழை வெளியே பூமியை குளிர வைக்க மண்டபத்தின் உள்ளே பூ உடலின் நெருக்கத்தினால் இளவலின் உடலோ வெப்பம் கூட பளியென்று மின்னல் ஒளியில் பாவை அவளின் முகம் கண்டவன் தன்னையும் மீறி உணர்வு வயப்பட வெளியே முழங்கிய கோடையிடியின் ஒலியை விட உரத்து ஒலித்தது அவனின் நெஞ்சு துடிக்கும் ஒலி. வது எனும் அவனின் கரகரத்த குரலை தன் செவியருகே சீரலாய் கேட்டு விதிர்விதிர்த்தவள் மயங்கத் தொடங்கிய தம் புலன்களின் நிலை கண்டு அஞ்சி நீருக்குள் மூழ்குபவளின் கடைசி பலம் கொண்டவளாய் சட்டென்று நகர்ந்து தன் தந்தையை தாண்டிச் சென்று நின்று கொண்டாள். தலை நிமிர்ந்து வெறித்து நின்றவளின் விழிகளின் செவ்வரியோட்டம் கண்ட செம்மனின் கண்கள் சுருங்க மீண்டும் மீண்டும் தன்னை மறுக்கும் அவளை, அவள் மட்டுமே வேண்டும் என துடிக்கும் தனது மனதை உயிர் வரை சென்று உருக்கும் இவ்வுணர்வை என்ன செய்வது என எண்ணிய இளவலின் முகம் கடுமையை பூசிக்கொண்டது. தன் முன்னே விரிந்த துணியில் வரையப்பட்டிருந்த தென் பாரதத்தின் படத்தில் மருதநாட்டின் வரை படத்தை உற்று நோக்கி கொண்டிருந்த சோமபானத்தால் சிவந்திருந்த விழிகள் அதன் வட எல்லையில் படைகள் குவிக்கப்பட்டிருந்த இடங்களை சரியாக ஒரு விரலால் சுட்டியவாறே தொடர்ந்து வந்து மருதபுரி கோட்டை போல் வரைந்த இடத்தை குத்தி பின் குதித்தோடி சாளவக்கோட்டையை சுண்டுவது போல் செய்தவனின் கருமலை போன்ற உடலானது பூகம்பம் வந்தது போல குலுங்க இடியடியென நகைத்தான் அவன். அவன் யார்? இன்று ஜெயவர்மனின் வாகனம் இப்போது எண்பதில் நிதானமாக சென்று கொண்டிருந்தது. அவனின் இறுகிய முகத்தில் இருந்து எதையும் கணிக்க இயலாதவளாய் அமைதியாய் இருந்தாள் மதிவதனா. இப்படித்தான் மதம் பிடித்த யானைக்கு பக்கத்தில் உயிரை பணயம் வைத்து போவாங்களா என வாகனத்தில் ஏறிய சில நிமிடங்களில் சிறு கண்டிக்கும் குரலில் அவள் சொல்ல, அவன் அவளின் புறமாக திரும்பினால்தானே. அதற்கு மேல் அவனிடம் ஏதும் கேட்க இயலாமல் அவனின் உடல் மொழியும் பாதையில் கவனமாக இருப்பது போன்ற நடவடிக்கைகளும் தடுக்க அமைதியாக அவனையும் பாதையையும் பார்த்தவாறு வந்தாள். கடல்புறம் நெருங்கிவிட்டதை வேகமாக வீசும் காற்றும் வித்தியாசமான பறவைகளும் சொல்ல, அடுத்த பத்தாவது நிமிடத்தில் வர்கலா என ஆங்கிலத்திலும் மலையாளத்திலும் இருந்த போர்டை தாண்டி வேகமாக சென்ற ஜெயவர்மனின் வாகனம் கருப்பும் தங்க நிறமுமாய் மினுமினுத்த ஆர்ஜேவி ரெசார்ட்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட் என்ற பெரிய பெயர் பலகையை தாங்கி நின்ற அலங்கார வளைவின் உள்ளே நுழைந்தது. பலவித மரங்களும் பூக்களும் தாங்கிய செடிகளும் கொண்டு இயற்கையோடு இணைந்து மிளிர்ந்த அந்த இடத்தின் அழகிலும் அமைப்பிலும் கவரப்பட்டவளாக, வாவ், இதுக்கு லேண்ட்ஸ்கேப்பிங் யார் ஐடியா, சூப்பராக இருக்கு என்றாள் ரசனை மின்னும் விழிகளோடு. அவ்வளவு நேரம் இருந்த இறுக்கம் குறைந்தது போல திரும்பி அவளை பார்த்தவன், நம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்பெஷாலிட்டி அதுதான், இயற்கையான அழகு, உயிரோட்டமுள்ள tech decorations plus eco friendly. ஓ என்றவளின் விழிகள் அவ்விடத்தின் அழகை உள்வாங்கிக் கொள்வதில் ஆர்வமாக இருக்க, பசுமை கரை கொண்ட ஓடுபாதையானது இரண்டாக பிரிய ரெசார்ட்ஸ் பக்கமாக திரும்பி பெரிய இரும்பு வேலி மற்றும் கதவுகள் கொண்ட தனிப்பட்ட பகுதியில் நுழைவது கண்டு திரும்பி பார்த்தாள். அவளின் பார்வை புரிந்தவனாய், ரெண்டு வருஷமா எனக்கு இதுதான் ஆஃபீஸ் கம் வீடு, இங்கே தான் இன்று ஒர்க் என்றவன் லாக் ரிலீஸ் செய்து கீழே இறங்கினான். வரவேற்கும் விதமாக வாசலுக்கு விரைந்து வந்தார் அவனின் உதவியாளரான வர்கீஸ். தனது வழக்கமான வேக நடையில் நுழையப் போனவன் நிதானித்து திரும்பி பார்த்து அவள் இறங்கி அருகில் வரும் வரை காத்திருந்தான். பாதுகாவலர்கள் வழக்கம்போல் சுற்றி நிற்பதை ஒரு பார்வையில் அளந்தபடி வந்து, இன்று லஞ்ச் கம்பெனி சார்பில் கொடுக்க சொல்லியிருந்தேனே, அது முடிஞ்சதும் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க. ஆர்ஜேவி கம்பெனிஸ் ஜாயிண்ட் எம்டியா எல்லாருக்கும் அறிமுகம் பண்ணணும். அதுக்கு பேப்பர்ஸ் வந்துருச்சா லாயர்கிட்டருந்து எனவும், ஆமாம் ராஜா சார் என்றவர் பதில் உரைக்க வினோதமாக பார்த்து, என்ன அழைப்பு புதுசாக இருக்கு என, ராணி வந்துட்டா ராஜான்னு அழைக்கிறது தான் சமஸ்தான வழக்கம் எனவும், ஓ பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் கூப்பிடுவீங்களா என நிதானமாக கேட்க அவசரமாக வாய்ப்பத்தி கொண்டார் அவர். அழுத்தமேறிய குரலில், வேணாம், இந்த பட்டம் எல்லாம் வழக்கம் போலவே கூப்பிடுங்க, சீக்கிரம் வெட்டிங் ஃபைல்ஸ் எடுத்துட்டு வாங்க என்றவன் தன் அறை நோக்கி நடந்தான். அவனின் மளமளவென்ற மலையாள பேச்சில் பாதி புரிந்தும் புரியாதவளாய் உடன் நடந்த மதிவதனா வர்கீஸ் நகர்ந்ததும், நான் முதல்ல மலையாளம் கற்றுக்கணும் வரு எனவும் கூலசை கழற்றிவிட்டு அவளை பார்த்தவன், எங்கே வரணுவது என நிதானமாய் கேட்க திகைத்து விழித்தவளின் விரிந்த ஆழ்ந்த அழகிய நயனங்களைக் கண்டவன் பார்வை மாறியது கண்டு அவசரமாக சுற்றி முற்றி பார்த்தாள். தன் அருகில் நடந்து கொண்டிருந்தவளின் மெல்லிடையை தன் நீண்ட கரத்தினால் வளைத்து இழுத்து தன் பிடிக்குள் அடக்கியவாறு தன் அறைக்குள் நுழைந்தவன் கதவை மூடிவிட்டு அதில் அவளை சாய்த்து இன்னொரு கையை கதவின் மேல் பதிந்து அவளை நகரவிடாமல் செய்தவன் தன்னை பார்க்குமாறு முகவாய் பற்றி உயர்த்தினான். அவனின் அதிரடியில் மிரண்டு விழித்தவளின் விழிகளின் அருகிலே தன் இதழ்களை கொண்டு சென்றவன் இன்னமும் குனிந்து காதில் உதடுகளை உரசும் நெருக்கத்தில் வைத்து ரகசிய குரலில், வரும்னு கூப்பிட்டியே, அதுக்கு வான்னு தானே அர்த்தமாகுது, அதான் தனியாக வான்னு கூப்பிடுறியான்னு கேட்டேன் வது எனவும் கிசுகிசுப்பான குரலும் சுடு மூச்சும் அவளின் காதையும் கன்னத்தையும் அனலேற்ற அவளின் முகம் குழைய கண்களோ அவனின் முகத்தில் ஆவலுடன் ஊர்ந்தன.
அவளின் காதல் விழிகளில் தன்னை தொலைத்தவனாய் இவ்வளவு நேரம் இருந்த இறுக்கம் மாறி மனதில் தென்றல் வருடிய சுகமடைந்தவன் தன் அவளின் கன்னத்தின் வெப்பத்தை உணர்ந்து தன் இதழ்கள் கொண்டு குளிர்விக்க முயல தன் பூங்கரங்களால் அவனின் திண்ணிய நெஞ்சை தொட்டு, ஐயோ இவ்வளவு நாள் இப்படி அர்த்தமாகுன்னு நீங்கள் சொல்லவே இல்லை, நான் வேற எல்லார் முன்னாடி உங்களை அப்படி கூப்பிட்டுட்டு இருந்திருக்கேன் என்று லேசான பதட்டத்துடன் செல்ல சிலுங்களாய் கூற அவனின் நிலையோ பதில் சொல்லும் வகையில் இல்லை. கன்னத்திலிருந்து கழுத்து, தோள் வளைவு என பயணம் செய்யத் தொடங்கியிருந்தான். அவனின் நெடிதுயர்ந்த உருவம் இதுவரை மறைந்திருந்த அந்த அறையின் உள்தோற்றத்தை புலப்படுத்த அங்கே மிகப்பெரிய அலுவலக மேஜை மற்றும் நவீன கணிப்பொறி போன்றவற்றை கண்டவள் அவனின் இடைப்பற்றி தள்ள முயன்றபடி, இது உங்கள் ஆஃபீஸ் ரூமா? உங்கள் மேனேஜர் இப்போ வரப்போகிறாரு, விடுங்க வரு எனவும் தனது பயணத்தை நிறுத்தியவனாய் முனங்கலான குரலில், என்னுடைய ரூமிற்குள் என் அனுமதி இல்லாமல் வரும் உரிமை என்ற வதனாவுக்கு மட்டுமே, பின்னே காற்றுக்கு கூட வர முடியாது என்றவன் அவளின் உடலின் விதிர்ப்பையும் இணக்கமில்லா நிலையும் உணர்ந்து தன் அவளின் சங்கடம் புரிந்து கொண்டவனாய் அப்படியே நின்றான். விலக மனமின்றி மெதுவாக விலகியவன் தலை கோதி சிறு மூச்சுடன் தன்னை நிலைப்படுத்தி கொண்டு இரு கரங்களால் இடையை பற்றி இழுத்து தன்னோடு பிணைத்தவன், இது உனக்குன்னு நான் பிளான் பண்ணி கட்டினது, உன் பாஷையில் இந்த ரிஷ்ய சிங்காரனின் தபோவனமாகும் என்று சிரிக்க அவளை மயக்கும் கன்னக்குழி தோன்றவும் அவளின் பார்வை அங்கேயே நிலைக்கவும் பற்கள் மின்ன நகைத்தவன், இப்படி பிரேமிச்சு நோக்கிட்டு பக்கத்தில் வந்தா நெளியிற என்றவன் அவளை நடத்து கொண்டு போய் தன் நாற்காலியில் அவளை அமர வைக்கவும் தலையசைத்து மறுத்தவள் எழுந்து அவனை அதில் அமர வைத்துவிட்டு புன்னகையுடன் இருப்பவனை கண்ணரைத்து கொண்டவள் ஞாபகம் வந்தவளாய் ஒரு என மெதுவாக அழைத்து, ஏன் அங்கேருந்து சட்டுன்னு கிளம்பிட்டீங்க எனவும் அவளின் முகத்தில் விழிப்பதித்து இருந்தவன் புன்னகை அப்படியே தொடர, இப்போ ஜோலி நிறையா இருக்கு, முடிச்சிட்டு சொல்லலாமா வது என வலி தோன்றிய கண்களுடன் கேட்க அவளின் கண்களை படித்தவளாய், உங்களுக்கு வருத்தம் தரதை பற்றி சொல்லவே வேணாம் எப்பவும் என்று விட்டு நகர முற்பட அவளின் கைப்பற்றி இழுத்தவன் அவள் முகத்தை உற்று நோக்கி அதில் புரிதலுடன் கூடிய அன்பு மட்டுமே இருந்தது கண்டு மகிழ்ந்தவனாய், ம் சொல்லணும், நிச்சயமாக சொல்கிறேன். அந்த காரில் இருந்தது என் அச்சனோட முதல் பாரியா ராணி கௌரி அம்மா, கூட இருந்தது ஆதித்வர்மன் ஒய்ஃப் அண்ட் சன்னுன்னு நினைக்கிறேன்.
என்றவன் அவளின் திகைப்பை கண்டுகொள்ளாமல் ஒரு ஃபைலை அவளின் கையில் கொடுத்து, ஓகே, இதற்கு மேலே விவரம் அப்புறமாயிட்டு பேசலாம். நீ இதில் சைன் பண்ணணும். உன்னை ஆர்ஜேவி கம்பெனியில் ஜாயின் எம்டியாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கு எனவும் முறைத்தவள் அதை மேஜை மீது வைத்தவளாய், அம்மாவும் பையனும் என்ன நினச்சிட்ருக்கீங்க? ஆளாளுக்கு ஒரு பொறுப்பை எடுத்து நீட்டுறீங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, இந்த பொறுப்பெல்லாம் வேணாம் என கோபமாக சொல்ல ஆச்சரியமாக பார்த்து, அப்படி என்ன வேலையோ என மிகுந்த முறுவலுடன் கேட்க கையை அவன் புறமாய் நீட்டி, இந்த ஜெயவர்மனை நிறைய லவ் பண்ணணும், லவ் பண்ணிகிட்டே இருக்கணும். என்ன என் மனசை திருடன மலூட் மாக்கா மனசை நான் மிச்ச சொச்சம் வைக்காமல் கொள்ளையடிக்கணும். நிறைய குழந்தைகள் பெற்றுட்டு ரிஷ்ய சிருங்கரனை அங்கங்கே திரும்ப விடாமல் என் பின்னாடி என் பசங்க பின்னாடியே சுத்த விடணும் என சிரிப்புடன் சொல்ல அவள் பேச பேச கண்கள் மின்ன வலக்கை விரல்களால் வாயை மறைத்தவாறு கேட்டுக்கொண்டிருந்தவன் விருந்த முறுவலுடன் எழுந்து அருகே வந்து அவளின் தோள்களில் கையை வைத்து குனிந்து, ஓ நல்ல ஜோலிதான், எப்படி பண்ணலாம்னு உள்ளே போய் பிளான் பண்ணு, நான் ஒர்க் முடிச்சுட்டு வரேன், ட்ரை your best என்று சொன்னவன் ஒரு கதவை சுட்டி காட்டி கண்ணடிக்க, அட என்பது போல் பார்த்தவள் மோகன புன்னகை சிந்தியவாறு அவன் காட்டிய கதவினை திறந்து அவன் வீடாக பயன்படுத்தும் பகுதிக்குள் சென்றாள். திருவனந்தபுரத்தில் தன் அலுவலகத்திலிருந்து ஆதித்வர்மன் தன் முன்னே இருந்த கணிப்பொறி திரையை உற்று நோக்கி திருப்தியாக புன்னகைத்தான். ஆர்ஜேவி கன்ஸ்ட்ரக்ஷன் மீது பல வாடிக்கையாளர்கள் தந்த புகார்கள், இயற்கையோடு இணைந்த கட்டுமானம் என்ற முறையில் ஏமாற்றி பணம் அதிகமாக பெறுவதாகவும் வலுவற்ற கட்டுமானங்கள் அமைப்பதாக பொறியியல் வல்லுநர்கள் குற்றம் சாட்டியிருப்பது போலவும் பல தரவுகள் இணைத்த புகார் ஒன்றை கேரள அரசின் பசுமை காப்பக மேலாண்மையகத்திற்கு மற்றும் உள்துறை செயலகத்திற்கு அனுப்பியிருந்தான். அதை மேற்கோள் காட்டி அரசின் தேன்மலை ப்ராஜெக்டை அந்த கம்பெனிக்கு கொடுத்ததை ரத்து செய்ய கோரி உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பப்பட்ட மனுவானது விசாரணை இருப்பதை காட்டும் மின்னஞ்சல் அது. பல நாட்களாக திட்டமிட்டு செய்த வேலை அது. இப்போதுதான் பலனளிக்க தொடங்கியிருந்தது. இதை மட்டும் நிரூபித்து விட்டால் அடுத்து அவன் கம்பெனிக்கு மிகப்பெரிய கருப்பு புள்ளி விழுந்தும் விடும். அரசாங்கம் அவனுக்கு வழங்கிய டெண்டரை ரத்து செய்துவிட்டால் அடுத்து அதையே பெரிதுபடுத்தி ஊடகங்கள் மூலமாக அவனின் கம்பெனி பற்றிய நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கி அவனின் கட்டுமானம் தொடர்பான அனைத்து தொழில்களையும் முடக்கிவிடலாம். அடுத்து அதற்கான வேலைகளையும் தொய்வின்றி செய்ய வேண்டும் என்று எண்ணியவன் காலை நாளிதழில் வந்திருந்த ராஜா ஜெயவர்மன் மதிவதனாவின் வரவேற்பு படத்தை உற்று பார்த்து, ஆர்ஜேவி, நீ எப்படி என்னை தாண்டி ஜெயிக்கிறேன்னு பார்க்குறேன். தொழில்னு இல்லை, குடும்பம்னு ஒன்று இந்த ஜென்மத்தில் உனக்கு கிடையாது. அந்த அரண்மனை ராசி அப்படி. அங்கேயே உன் வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்க. ஆரம்பித்த வேகத்தில் நான் முடிச்சு வைக்கிறேன் என மெல்லிய குரலில் சொல்ல அலைபேசி இன்னிசை எழுப்பியது. எடுத்தவன் அந்த பக்கம் ஒலித்த மனைவியின் குரல் கேட்டு புருவங்கள் முடிச்சிட அமைதியாய் நின்றான். இப்போ நீங்கள் சேஃப், ரைட்? திரும்ப வந்துட்டு இருக்கீங்களா ஹாஸ்பிட்டலையா? பிரபஞ்சன் என்ன பண்ணுறான்? அவன் பயப்பட மாட்டான். யானையை படையாக வைத்திருந்த ராஜ பரம்பரையின் இளவரசன் அவன். ம் ம் யார் காப்பாத்தினா? முகம் இருக. பாட்டிக்கு இது தெரியுமா? ஓகே, நீ அங்கே இரு, நான் வரேன் என்றவன் அலைபேசியை நிறுத்திவிட்டு ஜன்னலின் ஓரம் சென்று வெறித்தான். அவன் மனதில் ஓடுவது என்ன? தொடரும்.